ஒரு ஆர்டிஃபிஷியல் மைண்ட், அதாவது ஒரு செயற்கை மனசை உருவாக்குறது பல வருஷமா டெக்னாலஜியோட மிகப்பெரிய சவாலா இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு இலக்கு தான் AI உலகத்துல ஒரு பெரிய விவாதத்தையே ஆரம்பிச்சு வச்சது. வாங்க, அந்த விவாதத்துக்குள்ள நாம இன்னும் கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம்.
இந்த கேள்விதாங்க ஆர்டிஃபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஜிஐயோட மைய புள்ளியே. ஒரு மெஷினால உண்மையிலேயே நம்மள மாதிரி சிந்திக்க, கத்துக்க, செயல்பட முடியுமா? இதுதான் நாம இன்னைக்கு பார்க்க போற முக்கியமான விஷயம்.
ஆமா, இது ஏதோ ஒரு டெக்னாலஜி போட்டி மட்டும் இல்ல. இது ரெண்டு வேற வேற தத்துவங்களுக்கு நடுவுல நடந்த ஒரு பெரிய போரேன்னு சொல்லலாம். ஒரு மனசை எப்படி உருவாக்கணுங்கிறதுல ரெண்டு முக்கிய டீம்ஸ் இருந்துச்சு. ரெண்டுமே நேர் எதிர் திசையில போயிட்டு இருந்துச்சு.
இப்ப நாம பேசிட்டு இருக்கிறது ஏதோ ஒரு சின்ன அல்காரிதம் பத்தி கிடையாது. இது நுண்ணறிவுக்கே அடிப்படையான ஒரு விஷயத்தை பத்தினது. ஒரு மனசோட அடிப்படை ப்ளூ பிரிண்ட் எப்படி இருக்கணுங்கிறத பத்தின ரொம்ப ஆழமான விவாதம் இது.
சரி, முதல் அப்ரோச் அதுதான் Symbolic AI. இத வந்து குட் ஓல்ட் ஃபேஷன்ட் ஏஐன்னு கூட சொல்லுவாங்க. இந்த அப்ரோச் படி ஒரு மைண்டுங்கிறது லாஜிக்கலான ரூல்ஸோட ஒரு தொகுப்பு தான்.
இதோட முக்கிய ஐடியா என்னன்னா, ஒரு Symbolic மைண்டுங்கிறது உண்மைகளையும் ரூல்ஸையும் ப்ராசஸ் பண்ற ஒரு லாஜிக் இன்ஜின் மாதிரி. அதாவது உலகத்தை பத்தின அறிவை நாம அதுக்கு ரூல்ஸா கொடுத்துட்டோம்னா, அதுல இருந்து அதுவே லாஜிக்கலா முடிவுகளை எடுக்கும். இந்த அப்ரோச்சோட அமைப்பே ரொம்ப சுவாரஸ்யமானது பாருங்க. இங்க நாலேஜுங்கிறது மனுஷங்க ஈஸியா படிச்சு புரிஞ்சுக்கிற மாதிரி தெளிவான ரூல்ஸா கொடுக்கப்படுது. இதோட ரீசனிங் வந்து டாப் டவுன், அதாவது ஒரு பொதுவான ரூல்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு குறிப்பிட்ட முடிவுக்கு வரும்.
இந்த அப்ரோச் ஏன் அவ்ளோ பவர்ஃபுல்லா இருந்துச்சு தெரியுமா? ஏன்னா அது எடுக்கிற ஒவ்வொரு முடிவுக்கும் அதால தெளிவா காரணம் சொல்ல முடியும். இது ஒரு பிளாக் பாக்ஸ் கிடையாது. காம்ப்ளெக்ஸான பிளானிங் மாதிரி விஷயங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
ஆனா இங்கதான் ஒரு பெரிய சிக்கலே வந்துச்சு. இந்த சிஸ்டம்ஸால அதுக்கு கொடுத்த ரூல்ஸை தாண்டி யோசிக்கவே முடியல. எல்லாத்துக்கும் மேல நம்மளால பார்க்க முடியற மாதிரி, கேட்க முடியற மாதிரி நிஜ உலகத்தை அதால புரிஞ்சுக்கவே முடியல. இதுல அது டோட்டலா ஃபெயில் ஆயிடுச்சு.
சரி, இப்போ இதுக்கு நேர் எதிரான ஒரு போட்டிக்கு வருவோம். அதுதான் கனெக்ஷனிசம். இது நம்ம மனுஷ மூளையோட சிக்கலான அமைப்பை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வந்தது. இது ஒரு மனசை உருவாக்குறதுக்கு பதிலா அதை வளர்க்க முயற்சி பண்ணுச்சு.
இதுல கம்ப்யூட்டருக்கு எந்த ரூல்ஸும் கொடுக்கப்படல. அதுக்கு பதிலா அதுவே ரொம்ப தரவுகளை பார்த்து அதுல இருக்கிற பேட்டர்ன்ஸையும் தொடர்புகளையும் தானா கத்துக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு குழந்தை உலகத்தை பார்த்து கத்துக்கிற மாதிரியே தான்.
Symbolic அப்ரோச்சுக்கு இது அப்படியே ஆப்போசிட். இங்க நாலேஜுங்கிறது நியூரான்களுக்கு நடுவுல இருக்கிற கனெக்ஷன்ஸோட வலிமையா, அதாவது சில நம்பர்ஸா மறைமுகமா ஸ்டோர் ஆகுது. இது வந்து உதாரணங்கள்ல இருந்து பொதுவான முடிவுகளுக்கு போகுது.
கனெக்ஷனிசத்தோட மிகப்பெரிய பிரேக் த்ரூ இதுதாங்க. அது ஏஐக்கு உலகத்தை பார்க்கவும் கேட்கவும் ஒரு திறனை கொடுத்துச்சு. படங்களை அடையாளம் கண்டுபிடிக்கிறது, மொழியை புரிஞ்சுக்கிறது, இதுல எல்லாம் இது பயங்கரமான திறமையை காட்டுச்சு.
ஆனா இதுலயும் சில பெரிய பிரச்சனைகள் இருந்துச்சு. இது ஏன் ஒரு முடிவு எடுத்ததுன்னு அதால விளக்கவே முடியாது. அது ஒரு கம்ப்ளீட் பிளாக் பாக்ஸ். அது மட்டும் இல்லாம இது உண்மையிலேயே விஷயத்தை புரிஞ்சுக்கிச்சா இல்ல அது பார்த்த பேட்டர்ன்ஸ் அப்படியே கிளிப்பில்ல மாதிரி திரும்ப சொல்லுதான்னு ஒரு பெரிய கேள்வி எழுந்துச்சு.
இப்போ நாம இந்த பகுப்பாய்வோட ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வர்றோம். இந்த ரெண்டு சிஸ்டம்ல எதுவுமே தனியா முழுமையானது இல்ல அப்படிங்கறத நாம புரிஞ்சுக்க போற தருணம் இதுதான். சரி, இந்த ரெண்டு சிஸ்டத்துக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசத்தை நல்லா புரிஞ்சுக்க ஒரு சிம்பிளான உதாரணத்தை எடுத்துக்கலாம். நாம எல்லாரும் ஏங்கிற எழுத்த எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறோம்? இந்த ரெண்டு சிஸ்டமும் இதுல எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்களேன். Symbolic சிஸ்டம் ரூல்ஸ் படி போறதால கையெழுத்துல இருக்கிற ஒரு ஏவ அதால கண்டுபிடிக்க முடியல. ஆனா கனெக்ஷனிஸ்ட் சிஸ்டம் இருக்கே, அது ஆயிரக்கணக்கான உதாரணங்களை பார்த்து கத்துக்கிட்டதால எந்த மாதிரி ஏ போட்டாலும் கண்டுபிடிச்சிரும். ஆனா அதுகிட்ட போய் ஏனா என்னன்னு டெஃபினேஷன் கேட்டீங்கன்னா அதால சொல்ல முடியாது. சோ இங்க முக்கியமான பாயிண்ட் இதுதான். ஒரு சிஸ்டம் கிட்ட லாஜிக் இருந்துச்சு, ஆனா உலகத்தை பார்க்க முடியல. இன்னொரு சிஸ்டமால உலகத்தை பார்க்க முடிஞ்சது, ஆனா லாஜிக்கா யோசிக்க முடியல. ரெண்டுமே முழுமையானது இல்ல. இப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? அதான் இன்னைக்கு லேட்டஸ்ட் ரீசர்ச்சோட ஃபோக்கஸா இருக்கு. இந்த ரெண்டு அப்ரோச்சையும் ஒன்னா சேர்க்கிறது. இதத்தான் நியூரோ Symbolic ஏஐன்னு சொல்றாங்க. இது நம்ம மனசுல இருக்கிற ரெண்டு சிஸ்டம் மாதிரி. சிஸ்டம் ஒன் அதுதான் கனெக்ஷனிஸ்ட், வேகமா இன்ட்யூஷன்ல வேலை செய்யும். சிஸ்டம் டூ அது Symbolic, மெதுவா நிதானமா லாஜிக்கலா யோசிக்கும். ஒரு செல்ஃப் டிரைவிங் கார் உதாரணத்தை எடுத்துக்கிட்டா இது ரொம்ப ஈஸியா புரியும். முதல்ல அதோட கனெக்ஷனிஸ்ட் சிஸ்டம் கேமராவை பார்த்து பேட்டர்ன்ஸை கண்டுபிடிக்குது. ஓகே, அங்க ஒரு ஆள் நிக்கிறாங்க, இது ரெட் லைட். உடனே Symbolic சிஸ்டம் இந்த தகவலை எடுத்துக்கிட்டு அதுகிட்ட இருக்கிற ரூலை பயன்படுத்துது. ஒரு ஆள் இருந்தா ரெட் லைட்டும் எரிஞ்சா காரை நிறுத்து, அவ்வளோதான். இதோட ரிசல்ட் என்ன தெரியுமா? ஒரு பக்கம் நிஜ உலகத்தை நல்லா புரிஞ்சுக்கிற அதே சமயம் அதை பத்தி லாஜிக்கலா விளக்கக்கூடிய நம்பகமான ரூல்ஸை வச்சு யோசிக்கிற ஒரு AI நமக்கு கிடைக்குது. இந்த மொத்த AI விவாதத்தோட முக்கியமான பாடம் இதுதான் நினைக்கிறேன். லாஜிக் மட்டும் இருந்தா அது குருடு, அதால உலகத்தை பார்க்க முடியாது. உலகத்தை பார்க்கிற சக்தி மட்டும் இருந்தா அதால யோசிக்க முடியாது, அது வெறும் வெற்று. ஒரு முழுமையான நுண்ணறிவுக்கு இந்த ரெண்டுமே ரெண்டு கண்கள் மாதிரி ரொம்ப முக்கியம். இந்த ஹைபிரிட் மைண்டோட சக்தியை இந்த ஒரு வரி ரொம்ப அழகா சொல்லுது. ஒரு ஆர்டிஸ்டோட இன்ட்யூஷனும் ஒரு லாஜிஷியனோட கச்சிதமான யோசனையும் ஒன்னா சேர்ந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை நான் யோசிக்க வைக்கிறேன். பெர்ஃபெக்டான இன்ட்யூஷனும் தப்பே இல்லாத லாஜிக்கும் ஒன்னா சேர்ந்த ஒரு மனசால எதைத்தான் சாதிக்க முடியும்? அதோட சாத்தியங்கள் நம்ம கற்பனைக்கே எட்டாதது இல்லையா? யோசிச்சு பாருங்க.